வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நம்ம நேற்று வந்து ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. ஏன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டை விட இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். என்ன காரணம்னா நம்ம வந்து எந்த நம்பரையுமே பார்க்க வேண்டியதில்லை, ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நாலா ஒன்பதா அப்படிங்கிற அந்த டிசைட் கிடையாது. அங்கே அங்கே எது வருதோ அந்த நம்பர் அப்படியே எடுத்துருவோம். அதில் நாலு வருதா ஒன்பது வருதாங்கிற இந்த டிசைடே கிடையாது. அதனால தான் நமக்கு அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆல் போர்டு மட்டுமே எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருது, காரணம் தான். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கு, இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற மேட்ச் ஆயிருக்கு. நம்ம என்ன சொன்னால் ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். கொஞ்சம் மாறி ஜீரோ மட்டும் தான் மாறி வந்துச்சு. மற்றபடி எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக தான் இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்மளுடைய எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியோடைய நானூற்றி எழுபதாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. நானூற்றி எழுபதாவது குழுக்களில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் வரும், என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலுன்னு போன வாரம் அடிச்சிருந்தாங்க இல்லையா? போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே வந்து நூற்றி முப்பத்தி நாலு தான் அடித்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எழுபதுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இதில் கிடச்சிருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இரநூத்தி தொண்ணூறுங்க நம்ம அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஆறு ஒன்பது சாரி ஒன்பது ஆறு மூணு ஒன்பது ஆறு மூணுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இது கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர், ஏன்னா இதில் வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாக இருந்து பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. முப்பத்தி ஆறு நாளாக இருந்துச்சு. ஒன்பது நம்பர் எடுத்திருந்தாங்க ஒன்று. ரெண்டாவது பதினஞ்சு நாளாக அந்த ஜீரோ எடுத்திருந்தாங்க, இங்கே எடுத்துக்காமல் இருக்காங்க, ஜீரோ எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு ஆறு நாளாக இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. சரிங்களா? அதிகமான பெண்டிங் வந்து ரெண்டாம் நம்பர் அதிகமாக இல்லை, ஒரு நாலு நாளாக தான் இருந்துச்சு. சரிங்களா? எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு. அந்த கணக்கு மீறி வரவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு ஒன்று நமக்கு நேற்றாக வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் இருந்து ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இன்னும் பதினஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் இன்னும் இருபத்தஞ்சு நாளாக ஆச்சு. ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு அடுத்தபடி வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் உங்களுக்கு பதினொன்று. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளையோட சேர்த்திங்கன்னா அது பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வருது மூணாம் நம்பருக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கான்றதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்களான்னா இல்லை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன எடுத்துக்கிறாங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக மூணு நாளாக இருந்துச்சு, அதான் எடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி பதினஞ்சு நாளாக இருக்கிற பி போர்டில் இருக்கிற அஞ்சு பதினஞ்சு நம்பரும் பதினஞ்சு நாளாக இருக்கக்கூடிய அதுவும் அதுவும் இருபத்தஞ்சு நாளாக இருக்கக்கூடிய இதுவும் நமக்கு எடுக்கவே இல்லை. பி ஏபிசியில் வந்து எடுக்கவே இல்லை. ரெண்டுலேயும் அதிகமான பெண்டிங். அதே தான் உங்களுக்கு மூணாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து பதினொன்று. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு.
அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினெட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங்கு. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு பதினஞ்சு, சாரி அஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழு நம்பர் தான் அதிகமான பெண்டிங். ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் தப்பாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் முப்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக இன்றைக்கி வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா போன மாதத்தில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் அடிக்கவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கவே இல்லை. எப்போ அடித்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆமாம் எஸ்எஸ் கம்பெனியில் அடித்தாங்க, அதுக்கப்புறம் அடிக்கலை. சரிங்களா? அது மாதிரி பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதுவும் நமக்கு அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்து இதில் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி வந்து ஜீரோ பொறுத்த இது ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு நாலு. அதே மாதிரி ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நீ ஒரு பி போர்டில் மட்டும் பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அதிகமாக ஆடினாங்கன்னா நமக்கு இன்றைக்கி இந்த இரநூத்தி எஸ்எஸ் கம்பெனி தானுங்க. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பெண்டிங் நம்பருக்கான சாய்ஸ் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கும் பெண்டிங் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்பேன். இதில் வந்து மூணு போர்டு இருக்கிறதுல ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கலாம். இருக்கு, நம்ம என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா இரநூத்தி தொண்ணூ தொண்ணூறுன்னு ஆடினாங்க இல்லையா? இரநூத்தி தொண்ணூறு தான் நமக்கு இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர். இரநூத்தி தொண்ணூறுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். என்ன காரணம்னா ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடலாமா ஒன்று, ரெண்டாவது ஒன்பதுக்கு ஏழுன்னு ஆடலாம் ரெண்டு. ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்க. ஏன்னா ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நேற்றே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா ஆறுக்கு ஆறுக்கு நாலு நாலு கனெக்ட் பண்ணோம் இல்லையா, இந்த மாதிரி வரும் அப்படின்னு. அதுதான் மேட்ரு வரும். நான் பாருங்கள் நாலு ஆறு எட்டு ரெண்டு இதுதான் பேசிக்காக வரும். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கே வந்து ஆறுக்கு ஒன்பது தான் அடித்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொன்னோம் இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மெத்தேடு தான் நமக்கு இன்றைக்கி பாஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆறுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்களா? அதே மாதிரி நாலுக்கு என்ன வரும், நாலாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து வரக்கூடிய நம்பர் ஏழு. அதே மாதிரி வந்து ரெண்டுக்கு ரெண்டு எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டு மேக்ஸிமம் வருது அப்படின்னால ஆறாம் நம்பர் வரும், இல்லை நாலு நம்பர் வரும். இந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொன்னோம், நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. இப்போ ஒரு ஒரு பேசிக்காக ஒரு காமனாக இந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம்னா அந்த நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு பாருங்கள். இந்த மூணு நம்பருக்குமே அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். தொடர்ந்து இது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இது வந்தால் இது வரும், இப்படி மாறி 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து இதோடைய பவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நாலு நம்பர் வருதா, நாலாம் நம்பர் இப்போ நாலாம் நம்பர் எடுத்துங்களேன். நாலுக்கு பாருங்கள், இதே நாலாம் நம்பர் நாலு நாற்பத்தி எட்டு இப்படி வச்சுங்க. இதுக்கு பவர் பாருங்கள் தொண்ணூற்றி மூணு இப்படி வரும்.
இப்படிலாம் கூட நமக்கு நிறைய நம்பர் வரும். அதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறக்காக இதை சொல்கிறேன், சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, அது மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெண்டுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு, அதே மாதிரி ஜீரோக்கு ஏழுங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. மூணு போர்டுக்குமே ஏழாம் நம்பரும் செட் ஆகிறதுக்கு ஜாஸ்தியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏன்னா இது மாதிரி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். மூணு போர்டு பெண்டிங் நம்பர்னால் எல்லாமே ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் பதினொன்று, மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதை நம்ம எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ரெண்டொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடலாம். ரெண்டுக்கு எட்டு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட நம்ம அதுதான் அதை தான் இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பருங்கிறது எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு ஆடவே இல்லை. அதே மாதிரி ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா ஒன்ப ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக எட்டாம் நம்பர் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டுக்கு எட்டுங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டுங்கிறது நம்ம இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன காரணம்னா ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும். ஆனால் அது போக ப்ளஸ் இன்றைக்கி பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கூட நமக்கு வரலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு நாள், என்னோட எழுபத்தி நாலு நாள் ஆச்சு. எழுபத்தி நாலு நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் வந்து நமக்கு பி போர்டில் இருக்குது, சரிங்களா? அது நூறு நாள் போகாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதுக்குள்ளே எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நூறு நாள் நூற்றி ஒரு நாள் அப்படின்னு வராமல் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஒரே ஒரு டைம் வந்துச்சு ஒரு நம்பரு. பட் நூற்றி மூணு நாள் ஒரு நூற்றி மூணாவது நாள் எடுத்துட்டாங்க இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போ தான் வந்துச்சு, அது வரைக்கும் வரல. இப்போ இது வந்து எட்டாம் நம்பரும் நமக்கு அந்த மாதிரி கதை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி எட்டுக்கு ஜீரோக்கு எட்டுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அப்போ மூணு போர்டுக்குமே ஏழு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மாரி ம வருது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கணும், இருக்குது அதிகமாக, சரிங்களா? அது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அதை கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். மே மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் வருது எனக்கு. உங்கள் கணக்கு அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பராக கிடையாது, அதுதான் வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறு சூ சூப்பராக வரும். அதே மாதிரி ஜீரோக்கு ஆறு, என்னங்க சம்மந்தமே இல்லாத பெண்டிங்கே இல்லாத நம்பர் கொடுக்குறீங்கன்னா கிடையாது. இப்போ வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ஆறுங்கிறது எப்போயுமே பர்ஃபெக்டாக வரும். ஒன்பதாம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், ஆறாம் நம்பர் வரும். ஜீரோவுக்கு தான் எப்போயுமே ஆறாம் நம்பர் வரும். நம்ம அப்படி தான் கொடுப்போம். இந்த மூணு நம்பருக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அப்போ அது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி ஒன்பது நம்பர் பேசிக்காக மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ரெண்டுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஒன்பது, ஜீரோக்கு ஒன்பதுன்னு கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எட்டு ஏழு, சரிங்களா, ஆறு, அதே மாதிரி ஒன்பது, இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.